கணேசின் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பல விடயங்களுடன் நாங்கள் உங்களுடன் பேசலாம் என்று வந்திருக்கின்றோம். வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர் வாரம் ஆரம்பித்திருக்கின்றது. இதில் ஒரு சிறப்பம்சம் என்னன்னு சொன்னால், மாவீரர்களினுடைய நினைவாலயம் நல்லூரில் நேற்று அங்கூரார்ப்பணம் செய்யப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான செய்தியை நாங்கள் பிறகு பார்க்க போகிறோம். குருநகரில் மாணவர்களுக்கு விநியோகிக்க இருந்த 1000 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டிருக்கின்றது. நால்வர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குருநகர் என்று யாழ்ப்பாணத்தில் உள்ள குருநகரில் 1000 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டிருக்கின்றது. மேலும் நால்வர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த 1000 போதை மாத்திரைகள் மாணவர்களுக்கு வழங்குவதற்காக இந்த நால்வரும் குருநகர் பகுதியில் நின்ற பொழுது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது சம்பந்தமான விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். வயிற்று வீக்கம் மற்றும் காய்ச்சல் காரணமாக இளங்குடும்பஸ்தர் ஒருவர் இறந்திருக்கின்றார். கைதடி மத்தியைச் சேர்ந்த ஒரு இளம் குடும்பஸ்தர் இறந்திருக்கின்றார். இது சம்பந்தமாக நாங்கள் பார்க்க போகிறோம். யாழில் சைக்கிளில் சென்றவர் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. இவர் கொஞ்சம் வயசு போனவர். யாழில் மூச்செடுக்க சிரமப்பட்ட பொன் மரணம் அடைந்திருக்கின்றார். இத்தாலியில் இருந்து வந்து யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த போதுதான் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கின்றது. பாம்பு தீண்டிய நிலையில ஒரு மாணவன் பரீட்சை மண்டபத்துக்கு வந்தபோது பரீட்சை மண்டபத்தில் இருந்த மேற்பார்வையாளர்களுக்கு அந்த தகவல் எட்டியிருக்கின்றது. அதன் பின்னர் நடந்த சம்பவங்கள் மிகவும் சுவாரஸ்யமானவை. எனவே அது சம்பந்தமாகவும் பலரை வியப்புக்குள்ளே ஆழ்த்திய ஒரு சம்பவம் யாழ்ப்பாணத்தில் உள்ள வடமராட்சியில் உள்ள ஒரு பிரபல கல்லூரியில் நடைபெற்றிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். புன்னாலை கட்டுவனில் ஒரு குடும்பஸ்தர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது குடிபானம் மதுபானம் அருந்துகின்ற ஒரு நிலையம் ஒன்றுக்கு சென்ற போது அங்கு ஏற்கனவே மதுபானம் அருந்திக் கொண்டிருந்த இரண்டு இளைஞர்கள் தாறும் மாறுமாக இவர் மீது தாக்குதலை மேற்கொண்டிருந்தார். மிக மோசமாக அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமாக நாங்கள் பார்க்க போகின்றோம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதாக கூறிய நபருக்கு எதிராக பாராளுமன்ற சபாநாயகரிடம் ஒரு முறைப்பாட்டை செய்திருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். மேலும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வடக்குக்கு வந்த பல மில்லியன், அதாவது பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட பணங்கள், அதற்கான வேலை திட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றதா என்று சொல்லி பாராளுமன்றத்தை ஒரு உலுப்பு உலுப்பி இருக்கின்றார். இது சம்பந்தமான விரிவான விளக்கங்களை நாங்கள் பிறகு பார்க்க போகின்றோம். எமது கணேசன் குரல் செய்தி, கணேசன் குரலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
வடக்கு கிழக்கு தாயக பகுதியில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர் வாரங்கள் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நேற்றைய 21ஆம் தேதி இந்த மாவீரர் வாரங்கள் கடைப்பிடிக்கப்பட்டு இனி வருகின்ற 27ஆம் தேதி வரை உணர்வெழுச்சியுடன் நடைபெற இருக்கின்றது. இந்த மாவீரர் தின ஏற்பாடுகள் ஒரு பக்கத்தில் நடந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் இந்த மாவீரர்களுக்கான நினைவாலயம் நல்லூரில் அதற்கென அமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு இடத்துல நினைவாலயம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் போது நாட்டுப்பற்று இந்த மாவீரர்கள், அதாவது இதுவரை காலமும் எமது மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தங்களுடைய உயிர்களை ஈந்த இந்த மாவீரர்களுடைய புகைப்படங்கள் மற்ற அவர்களுடைய அந்த வரலாறுகள் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதைவிட இந்த முறை ஒரு சிறப்பம்சம் காணப்படுகின்றது. இந்த போராட்டத்தில் பங்காற்றி இருப்பவர்கள், நாட்டு பற்றாளர்கள் மற்றும் மாமனிதர்களுடைய அந்த படங்களும் அந்த ஆலயத்தில், நினைவாலயத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே பல அரசியல்வாதிகள், பல அரசியல் கட்சிகள் மற்றும் தமிழ் உணர்வாளர்கள், மாணவர்கள் என்று பல வகையினர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பித்திருக்கின்றார்கள். இந்த நினைவாலயத்தை அமைப்பதற்கு அவர்கள் ஆவண செய்திருக்கின்றார்கள். இனி வருகின்ற காலத்தில் உள்ள இளம் சந்ததியினரை கூட்டிக் கொண்டு வாருங்கள். அவ்வாறு கூட்டிக் கொண்டு வந்து எமது மாவீர செல்வங்களினுடைய அந்த வரலாறுகளை சொல்லுங்கள். இனி வருகின்ற இளம் சந்ததிக்கு இந்த வரலாறுகளை சரியான முறையில் கடத்துங்கள் என்று சொல்லி அந்த நினைவாலயத்தை ஏற்பாடு செய்தவர்கள் கூறிக்கொள்வதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. குருநகர் மாணவர்களுக்கு விநியோகிக்க இருந்த 1000 போதை மாத்திரைகள் அதிரடியாக போலீசாரால் மீட்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் 1000 போதை மாத்திரைகளுடன் 4 யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த யாழ்ப்பாணத்தில் தற்போது வகை தொகையின்றி பல இளைஞர்கள் இந்த போதைக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். அண்மையில் கூட ஒரு 2 இளைஞர்கள் யாழ்ப்பாண நகரத்தில் இருந்து மிக நீண்ட தூரத்தில் வசிக்கின்ற 2 இளைஞர்கள் அவர்களுடன் சேர்ந்து 6 பேர் யாழ்ப்பாணத்தில் ஒரு லொச்சில் இருந்து கொண்டு இந்த போதை மாத்திரையை நுகர்ந்ததாகவும், அவர்களுக்கான வீட்டில் அவர்களுக்கு அனுமதி கிடைக்காதன் காரணமாக லொச்சில் இருந்து கொண்டு அந்த போதை மாத்திரைகளை அவர்கள் நுகர்ந்த பொழுதும் மற்றும் தங்களுடைய அந்த வலையமைப்பை இணைத்து அவர்கள் மொத்தம் 8 பேராக இருந்திருக்கின்றார்கள். இவர்களையும் போலீசார் மீட்டிருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் இன்று இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குருநகர் பகுதியில் பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து போதை மாத்திரைகளை விற்பனையில் செய்வதற்கு 4 பேர் இருக்கின்றார்கள் என்று சொல்லி போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து விரைந்து சென்ற இந்த போதை வஸ்து தடுப்பு குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் இந்த 4 பேரையும் மற்றும் 1000 போதை மாத்திரைகளையும் கைப்பற்றி இருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான இந்த நிலைமைகள் உண்மையில இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த தொடர் கதையை முற்றுப்புள்ளி வைப்பதற்கு என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது உண்மையில நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் எதிர்பார்க்கின்றேன். யாழில மூச்செடுக்க சிரமப்பட்ட ஒரு பொண்ணொருவர் இறந்திருக்கின்றார். மாட்டின் வீதி யாழ்ப்பாணம் என்கின்ற அந்த தற்காலிக முகவரியில தான் இந்த பொண் வசித்து வந்திருக்கின்றார். இந்த பொண்ணுக்கு வயசு 58. எனவே இவர் இத்தாலி நாட்டில் நிரந்தர வதிவிட பிரஜையாக இருந்த போதும் யாழ்ப்பாணத்துக்கு அவ்வப்போது வந்திருக்கின்றார். எனவே யாழ்ப்பாணத்தில் இவருடைய பின்புலங்கள் இருக்கலாம் என்று நினைக்கின்றேன். எனவே யாழ்ப்பாணத்துக்கு அடிக்கடி வந்து போகிறவர். இவ்வாறு வந்த வேளையில தான் இவர் தன்னுடைய அந்த மூச்செடுக்கிறதுக்கு மிக சிரமப்பட்ட நிலையில இவர் தன்னுடைய இறப்பை தழுவிக்கொண்டிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் வந்திருந்த போது 20ஆம் தேதி காலை மூச்செடுக்க சிரமப்பட்டிருக்கின்றார். அதன் பிறகு ஒரு சிறிது நேரத்தின் பின்னர் இவர் தன்னுடைய உயிரை விட்டிருக்கின்றார். வயிறு வீக்கம் காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் கைதடியை பிறப்பிடமாக கொண்ட 46 வயது இளங்குடும்பத்தர் ஒருவர் இறந்திருக்கின்றார். எனவே வயிற்று வீக்கம் மற்றும் காய்ச்சல் காரணமாக இவர் ஆரம்பத்தில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த போதும் அந்த சிகிச்சைகள் பலனளிக்காதன் காரணமாக யாழ்ப்பாணம் போதான மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். இவ்வாறு மாற்றப்பட்ட நிலையிலேயே இவர் 3 பிள்ளைகளின் தந்தை என்று சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில கடந்த வெள்ளிக்கிழமை சிகிச்சை பலனின்றி இறந்திருக்கின்றார். எனவே இந்த இறப்பு தொடர்பாக தற்போது மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை காட்லிக் கல்லூரியில் பாம்பு தீண்டிய நிலையில ஒரு மாணவன் ஒருவன் பரீட்சை எழுதியிருக்கின்றான். மிகவும் ஒரு பரபரப்பான செய்தியாக இந்த செய்தி அண்மையில் சமூக ஊடகங்களில் ஆகி வந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த மாணவ தினம் உயர்தர பரீட்சையை எழுதுவதற்காக யாழ்ப்பாணம் காட்லிக் கல்லூரியில் துவிச்சக்கர வண்டியில் சென்று இறங்கியிருக்கின்றார். இறங்கிய சில நிமிடங்களிலே அவர் அந்த புல்தரவை வழியாக நடந்து சென்று கொண்டிருந்த போது பாம்பு ஒன்று தீண்டி இருக்கின்றது. அவர் அதனை அசட்டை செய்திருக்கின்றார். இதன் பின்னர் பரீட்சை மண்டபத்தில் அவர் இருந்து பரீட்சை மண்டபத்தில் அவர் அமர்ந்திருந்த போது அந்த காலிலிருந்து இரத்தப்பெருக்கு மோசமாக வெளிவந்ததை அடுத்து சக மாணவர்களால் இவருடைய நிலைமையை மேற்பார்வையாளருக்கு அறிவித்ததை அடுத்து பரீட்சை மேற்பார்வையாளர் உடனடியாக துரிதமாக செயற்பட்டு அவசர ஆம்புலன்ஸுக்கு அனுப்பி பருத்தித்துறையில் உள்ள அந்த மந்திகை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இதன் பின்னர் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு இவர் மீண்டும் ஆம்புலன்ஸின் ஊடாக கொண்டு வந்த நிலையில பிரத்யேகமான அறையில மருத்துவர்களுடைய மேற்பார்வையின் கீழே இவர் பரீட்சை எழுதியிருக்கின்றார். இதன் பின்னர் பரீட்சை எழுதி முடிந்ததன் பின்னர் மீண்டும் இவர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அங்கு அவசர சிகிச்சை பிரிவில் இவர் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். மீண்டும் இன்று பொது அறிவு பரீட்சை எழுதுவதற்காக இன்று மீண்டும் இவர் பாடசாலைக்கு கொண்டு வருவதற்கான ஆயத்தங்களை மேற்கொண்டு வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. எனவே ஒரு பாம்பு கடித்த நிலையில மிகவும் மோசமான வலிகளுடன் ஒரு பரீட்சையை எழுதுவதற்கு இந்த மாணவன் இருந்திருக்கின்றார் என்று சொன்னால் அவர் அந்த படிப்பில் காட்டின அக்கறையை பலரும் பொதுவாக பாராட்டி வருவதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. புன்னாலை கட்டுவனில் ஒரு நடுத்தர குடும்பஸ்தர் இளைஞர்களாலே அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். மதுபான சாலை ஒன்றில் இவர் மதுபானம் அருந்துவதற்காக சென்ற போது ஏற்கனவே அங்கே மதுபானம் அருந்திக் கொண்டிருந்த இளைஞர்கள் இவரை கண்டவுடன் இவர் மீது தாறும் மாறுமாக தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றார். எனவே இந்த நிலையில அச்சலு என்கின்ற அந்த இடத்தைச் சேர்ந்த 56 வயதுடைய ஒரு நபரே படுகாயங்கள் அடைந்திருக்கின்றார். இவர் உடனடியாக யாழ்ப்பாணம் மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றிருந்தார். இவ்வாறு எடுத்துச் சென்றதன் பின்னர் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி இறந்திருக்கிறதாக செய்தி வெளியாகியிருக்கின்றது. எனவே இந்த இளைஞர்களினுடைய இந்த செயற்பாடு சம்பந்தமாக பலரும் கடுமையான விமர்சனங்களை செய்து வருகின்றார்கள். எனவே ஒருவரை கொல்லுவதற்கு இந்த இளைஞர்களுக்கு அதிகாரத்தை, அந்த சக்தியை, அந்த பவரை யார் கொடுத்தது என்று சொல்லி பலரும் உண்மையில விமர்சித்து வருகின்றார்கள். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுத்த நபருக்கு எதிராக நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஒரு முறைப்பாடை செய்திருக்கின்றார். இது சம்பந்தமாகவும் வடக்குக்கு நிதி அனுப்பப்பட்ட நீங்கள் நிதி, அதாவது கடந்த முதலாவது பாராளுமன்ற பட்ஜெட்டில், அதாவது வரவு செலவு திட்டத்தின் போது வடக்குக்கு நீங்கள் 5000 மில்லியன் திட்டங்களை வழங்கியிருக்கின்றீர்கள். அது நீங்கள் வெறும் பேச்சளவில் தான் வழங்கி இருக்கிறீர்கள். வட யாழ்ப்பாணத்திற்கு, வடமராட்சிக்கு, அதே மாதிரி முல்லைத்தீவுக்கு, கிளிநொச்சிக்கு என்று சொல்லி பல ஆயிரம் மில்லியன் ரூபாய்களை வழங்கி இருக்கின்றீர்கள். இவற்றுக்கான வேலை திட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றனவா என்று சொல்லி பாராளுமன்றத்தை உலுக்கி போட்டிருக்கின்றார். எனவே உங்களுடைய வாய்ப்பேச்சில் மட்டும் நில்லாமல் செயலில் காட்டுங்கள் என்று சாரப்பட அவர் அரசாங்கத்தை கிழித்து தூங்க போட்டிருக்கின்றார். இது மாத்திரமில்லை, புத்தளம் மாவட்டத்தில் பெருமளவு முஸ்லீம்களை கொண்டிருக்கின்ற புத்தளம் மாவட்டத்தில் புத்தளம் மருத்துவமனையை பற்றிய சில பிரச்சனைகளை அவர் வெளிக்கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் புத்தளத்தில் இருக்கின்ற அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் அவர் சில கேள்விகளை கேட்டதாக கூறப்படுகின்றது. எனவே இதன் பின்னணியில் பாராளுமன்றத்தினுடைய இடைவேளை நேரத்தில் சிற்றுண்டி சாலையில், அதாவது உணவகத்தில் உணவருந்த வந்த போது தனக்கு எதிராக முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கொலை அச்சுறுத்தல் விடுத்ததாக இவர் முறைப்பாடு செய்திருக்கின்றார். அதாவது உணவருந்துகின்ற இடத்தில் சென்ற போது ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா உன்னை நான் கொல்வேன் என்று சொல்லி மிரட்டியதாக இந்த செய்தியை அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் இந்த பிரச்சனை சம்பந்தமாக மீண்டும் பாராளுமன்றம் தொடங்கிய போது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்ற முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் தங்களை வேண்டுமென்றே இவர் உணவகத்தில் சீண்டியதாகவும் வேண்டுமென்று சண்டைக்கு இழுத்ததாகவும் அர்ச்சுனா ராமநாதன் உணவகத்தில் சீண்டியதாகத்தான் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் தாங்கள் அவ்வாறு கூறவில்லை என்று சொல்லி அந்த முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் கூறியிருக்கின்றார். ஆனால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த உணவகத்தில் இருக்கின்ற சிசிடிவி காணொலிகளினுடைய தரவுகளை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் உண்மை நிலை தெரியும் என்று சொல்லி ஒரு ஆதாரத்தோட தன்னுடைய முறைப்பாட்டை செய்திருக்கின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை நேருக்கு நேரே ஒருவர் உன்னை நான் கொல்வேன் என்று கூறியது ஒரு பாராளுமன்றத்திலையும், அதுவும் ஒரு உயர்ந்த பாராளுமன்ற நாட்டினுடைய மக்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் சென்று கூறுபவர்கள் ஒருவரை ஒருவர் கொல்லுவோம் என்று கூறிய இந்த கருத்து பல்வேறு மட்டங்களில் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் சம்பந்தமாக தப்பான ஒரு அபிப்பிராயங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது போன்ற இன்னொரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.